முதல் மாடு இழுக்கணுமே ஐயா. மாடு இழுக்க மாடை இழுத்து வைக்க மாட்டை இழுத்து வையா.
இழுக்கிறாங்க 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 இழுக்கிறாங்க. போயிருங்க முன்னாடி. மாட்டை இழுங்க, மாட்டை இழு. தள்ளிக்கணும் தள்ளிக்கணும் தள்ளிக்கணும். நல்லா முன்னாடி இழுங்க, மாட்டை முன்னாடி இழுங்க. மாட்டை இழுங்க, மாட்டை இழுங்க, தள்ளிக்கணும், மாட்டை இழுங்க.
சத்தம் போடுவாங்க. சத்தம் அந்த பாதையில வரப்போறாங்க. சீக்கிரம் போவையா.
முதமாட்டு என்ன இழுங்கண்ணே, அண்ணே முதமாடு இழுங்கண்ணே. இருங்க இருங்க, என்ன கொஞ்சம் இழுங்க முன்னாடி. மாட்டை நல்லா இழுக்க சொல்லுங்க. ஒரு மூணு மூணு ஆ புடிச்சு விடு மாட்டை. விடியா விடியா மாட்டை விடியா.
நான் போய்க்கலாம் போய்க்கலாம், கடுமையாக வருது.
முதலாவதாக வட்டாரம், இரண்டாவதாக பந்தேக்கு மருதுபாண்டிய வல்லாளத்தவர், மூன்றாவதாக வெள்ளியம்மி காதலா சூரியன் பட்டியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் போய்க்கலாம் கொஞ்சம் போய்க்கலாம் கொஞ்சம் போய்க்கலாம்.
தங்கம் நினைவாகவா ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வண்டிகள். இந்த வீடியோக்கார அட்வான்ஸ் முதல் மாடு ஓட்டு ஓட்டாளி முன்னாடி சத்தம் போடாதுல. அப்புறம் என்ன புடிச்சு சத்தம் போடக்கூடாது. முன்னாடி வந்துருங்க. ஓட்டாளி முன்னாடி சத்தம் போடாதுல, முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக வட்டாரம் கணேசன், இரண்டாவதாக பந்தயத்து மருது பண்டி வெள்ளாடப்படுவார், மூன்றாவதாக தங்கம் நினைவாக எட்டவதாய் கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக எஸ் சி பட்டணம், ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தரார், ஆறாவதாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அமரா, ஏழாவதாக கொண்டாச்சார் சகாநாயகர், எட்டாவதாக திருப்பரமது தங்கராஜு தேவர், ஒன்பதாவதாக பூங்கொல்லை காளிமுத்து போனார் நினைவாக ரத்தீஸ்வரன், பத்தாவதாக சொல்லுப்பட்டி பாகத்தேவர், பதினொன்றாவதாக சீவனப்பெரிய சேர்ந்த துர்காம்பிகா துர்காம்பிகா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள். முதலாவதாக வட்டாரம் கண்ணி பிரதர் வேட்டையனுக்கு சம்பு அப்போலோ பாண்டியார், இரண்டாவதாக பொன்பேட்டி மருது பாண்டி வல்லாளத்தவர், மூன்றாவதாக எஸ் பட்டணம் வெற்றிலா கலா
நான் ஓரம் கட்டிடுவோம் ஓரம் கட்டிடுவோம். நான் ஓரம் கட்டி ஏற்றி கட்டுங்க. போட்டு போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு பின்னாடி போயிடும்.
கண்டா நீல கண்டா.
ஐயோ ஏ பாத்துல ஏய் ஏய் தள்ளியா.
ஐயோ என்னண்ணா இது? அண்ணா தள்ளுங்க தள்ளுங்க அண்ணா. எங்கே போறியா? சூப்பர் போய்க்கலாம் போய்க்கலாம். திருவிழா போறியாண்ணா?
முதலாவதாக வட்டார வட்டார கணேசன் டி ஆர் பட்டின வெள்ளி ராஜா. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா ஓட்டியவர்கள் முருகேசன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு சாமியார் பட்டி செல்லப்பாண்டி எம்பரமா.
திருவாம்பாடி கேசி மணிமுத்து நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் பி எம் சி
ஏய் மொட்டா, ஏன் ஏ ஐயா ஐயா ஓரம் கட்ட போறியா? ஏ என்ன அப்படி அலசுற?
இருபத்தி மூன்று இருபத்தி
உனக்கு விளையாட்டு கூட இருக்கியா?
இரண்டாவதாக தீவிரத்தை கொண்ட துர்காம்பிகா, மூன்றாவதாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்மனா, நான்காவதாக கடுமையான போராட்டத்தை நான்காவதாக மாவட்டம் திருநெல்வேலி ஸ்ரீபதிபுரம் விஜய் கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக வட்டாரம் கனி பிரதர் ஒயிட் ராஜா ஒயிட் ராஜா பி ஆர் பட்டினம் நூற்றி இரண்டு பாரதி சந்தோஷ். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீவரத்தரை சேர்ந்த துர்காம்பிகா சுப்பபாண்டியன் நினைவாக ஓட்டியிருந்த சாதி மருகாந்தல் முருகேசார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி மாவட்டத்தில் ஸ்ரீபதிபுரம் விஜய். நான்காவதாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். ஐந்தாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் வி எம் பெரிய சாமியார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூன்று வண்டிகள் நடத்திய பெருத்த. மீண்டும் முதலாவதாக வட்டானம் வட்டானம் கணி பிரதர் கனி பிரதர் பெரியார் பட்டினம்
ம் ஆமாம் ஆமாம்.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீவரத்தை சேர்ந்த டாக்டர் சுப்பபாண்டியன் நினைவாக துர்காம்பிகா புறமாப்பிள்ள ஊக்கமணி காட்சியர். கடுமையான போராட்டங்களுக்கு மூன்றாவதாக பெருமாப்பட்டி பாபுசபா, நான்காவதாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டியன்,
அண்ணா ஹாப்பி மேரேஜ் லைஃப்ண்ணே.
மருதாணி கோனார் குப்பத்தேவர் ரத்துவாமுடைய, ஆறாவதாக திருவாப்படி ஒன்றிய கழக செயலாளர் பெரியசாமியார் உபயோகப்படியில் சேர்ந்த முதாராசியமார். கடுமையான போராட்டங்களுக்கு ஏழாவதாக
போ முன்னாடி போங்கண்ணே, மொதல் மாடு காட்டுங்க.
மீண்டும் முதல் பரிசினை பெறுவதற்கு மறுகால்தலை முருகேசனா, எட்டுச்சேரி லோகுவா, கே கே பட்டி சந்திரனா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா, ஏற்றவேலை சேர்ந்த அரலிங்கமா, கழனி வாசலை சேர்ந்த பால சுந்தரமா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வட்டாரம் கண்ணி பிரதான் பி ஆர் பட்டினம் ஒயிட்ராஜா ஒயிட்ராஜா ஓட்டுகின்ற காரணம் நந்து. இரண்டாவதாக பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் மாடு தற்சமயம் இரண்டாவதாக தீவனப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகா துர்காம்பிகா சுப்பையாப்பாண்டிய நினைவாக. மூன்றாவதாக சுருளிப்பட்டி பாபு தேவர் ஸ்ரீபதிபுரம் விஜய் ஓட்டுநர் சாரதி சந்திரார். நான்காவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டிய நீலகண்ட பிள்ளையார் ஆசையோட. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சாமியார்பட்டி, மூன்றாவதாக முருகதார் பி ஆர் பட்டினத்தைச் சேர்ந்த ஒயிட் ராஜா. கொடியடிக்கும் சாரதிக்கு இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்று மாந்தாங்குடி இளைஞர்கள் சார்பாக மாந்தாங்குடி இளைஞர்கள் சார்பாக கொடியடிக்கும் சாரதிக்கு இரண்டாயிரத்தி ஒன்று. எல்லைக்கு மாட்டின் உரிமையாளருக்கு மிஸ்ஸி. எங்க பாத்துருவா அப்படியே போட்டோம். எங்க பாத்துருவோம்? கோபுரம் சந்தோஷா, கேக்கப்பட்டி சந்தோஷா, எட்டிச்சேரி மோகமா, மருதாநல்லி முருகேசனா, அரியமலம் தலைமா, பால சுந்தரமா. கடுமையான இன்னும் போட்டோம். அப்படியே போட்டு அப்படியே போட்டு இப்பதான் சின்ன மாடு போட்டு அதுக்குள்ள திருப்ப போறாரு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சுருளிப்பட்டியை சேர்ந்த பாபு குமார், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் தங்குவாமணி, மூன்றாவதாக வட்டாரம் கணேசன் பி ஆர் பட்டினத்தை சேர்ந்த ராஜா, நான்காவதாக சீவலப்பேரை சேர்ந்த துர்காம்பிகா, ஐந்தாவதாக திருவாப்பாடி வி எல் பெரியசாமி ஒன்றிய கழக செயலாளர் கோரங்குறிச்சி விசாலாட்சியவர்.
இங்கே போய்க்கணும்.
கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவதாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலா சாமியார் பட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்க விரசு ஓட்டிக்க நல்லா அகலமான ரோடு. மாடு மறிச்சா அறிவிக்க மட்டும் மட்டும்தான். மீண்டும் முதலாவதாக சுருளிப்பட்டி பாபுசேகர் ஸ்ரீபதிபுரம் விஜய்.
போய்க்கலாம் போய்க்கலாம். வாடா வாடா.
இரண்டாவதாக ஏ மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்க கருத்தான ரோடு மாடு மறிக்க கூடாது. ரோட்டான உள்ளே இருக்கிறது கருத்தான ரோடு மாடு மறிக்க கூடாது. விரசு ஓட்டிக்க மட்டும் யார் பார்த்து நீ அடுப்பாடு போய் பஸ் சுத்திடுறா இருங்க. இந்த இருக்கத்தை ஏன் அடிக்கிறது பண்ணி போட்டோம். கடுமையான போராட்டத்திற்காக மீண்ட கண்டாய். இரண்டாவதாக கர்புதா சூழிப்பட்டி சூழிப்பட்டி தேனி மாவட்டம் சூழிப்பட்டி பாபுசேகர் ஓட்டியவர்கள் கேட்கப்பட்டு வந்தார். ஹலோ பேசுறீங்க போய் திருப்பிக்கங்க. மீண்டும் முதலாவதாக ஐயனாகுடி மலைசாமி கோனார் குப்பாத்தேவன் தங்குவாமி ஓட்டியதார் வெட்டிப்பாரி போக குப்பாத்தேவன் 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 தங்குவாமி மாடு தனியா தற்சமயா ஓட்டியவர்கள் சார் ஒட்டிட்டு வெளியில போய் சுத்திருக்கா வெளியில போய் அப்புறம் சுத்திருக்கா. மீண்டும் முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐயனாகுடி மலைசாமி கோனார் மலைசாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாமணி ஓட்டி சாரதி போகும். இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக சீவலப்பேரி, நான்காவதாக காந்தியார், ஐந்தாவதாக.
டூமே நீ சிங்கம். போய்க்க போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையாம்பாண்டி நினைவாக துர்காம்பிகா ஓட்டியர் என்ற சாரதி மருகாந்தனை முருகேசன். நான்காவதாக ஓட்டியர் என்ற சாரதி பால சுந்தரம். மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகுவா, கே கே பட்டி சந்திரனா, மருகாந்தனையை சேர்ந்த முருகேசனா, பால சுந்தரமா, கோபுரநேரை சேர்ந்த சந்தோஷா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா? நீண்ட நெடிய போராட்டம் நிலவி கொண்டு வருகின்றன. முதல் பரிசினை பெறுவதற்கு முதலில் கொண்டு எடுத்த முதலாவதாக மதுரை மாவட்டம் ஐயாங்குடி மலைச்சாமி கோனார், புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாவடி அருகாமையில் குப்பத்தேவன் தங்குவா மொழி.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரியை சேர்ந்த மோகு அம்பலம், வாத்தலை காட்டைச் சேர்ந்த நீலகண்டார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி பாபு தேவர் ஸ்ரீபதிபுரம் விஜய். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரார். மூன்றாவதாக சீவல பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசார், துணை சாரதி வரதார். முதல் பரிசை பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகுவா, கே கே பட்டி சந்திரனா, மறுகால் தலையை சேர்ந்த முருகேசனா. கடுமையான போராட்டம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது சதய திருவிழாவினை முன்னிட்டு மணமேல்குடி சுற்று வட்டார ஒன்பது ஊர் அன்பலங்கள் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தமிழர் தேசம் கட்சி இணைந்து நடத்துகின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் இருபத்தி மூன்று வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறுவதற்கு அகிலாங்குடி மலைசாமி கோனார் குப்பத்தேவார் சங்குவா முனிய. ஓட்டி வருகின்ற சாரை எட்டு சேரி மோகு அம்பல மாத்தரை காட்டு சேர்ந்த நீலகண்ட கார் ஓரமா இருக்கிறதா? கார் ஏறி இருக்கிற மாடு யாரும் பிடிக்காது. கார் போட்டா இப்ப கார் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அகிலாங்குடி மலைசாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவா முடிய. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி பாபுத்தேவர் ஸ்ரீபதிபுரம் விஜய். மூன்றாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. முதல் பரிசினை பெறுவதற்கு எட்டுச்சேரி மோகுவா, கே கே பட்டி சந்திரனா, மறுகால் தலைவை சேர்ந்த முருகேசனா. கார் போட்டு நம்ம கார் இப்படி முன்னாடி போயிட்டோம்.
சைடு பின்னாடி போனேன்.
எங்க பாத்துறோம்? மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவா முனி. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரியை சேர்ந்த மோகு அம்பலா.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரியை சேர்ந்த டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. தாங்கள் பார்த்தவரை நான்காவதாக சிவகங்கை சீமை சாமியார் பட்டி செல்லப்பாண்டி என்பதாம். ஐந்தாவது பரிசினை பெறுவதற்கு திருவாங்காடி கேள்வி மணிமுத்து சேர்வையா கட்டாளம் கனி பிரதர்சா. கடுமையான புதுப்பட்டி கலையாள பிளாக்கா. அஞ்சாவது மாடு ஆறாவது மாடு மாடு மறைச்சிக்காம விரசு மட்டும்தான் ஓட்டணும்.
ஏண்ணே இங்கே மாடு வச்சிருக்குமா? இருங்க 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 விடுங்க. ஏன் அந்த இதில் வைங்க. கொஞ்சம் முன்னாடி போனேன்.
பூதிபுரமா? பூதிபுரம், பூதிபுரத்தை சேர்ந்த விஜய். பூபதிபுரம், பூதிபுரம். இங்க ஒண்ணு எழுதுறீங்க, நான் என்ன பண்றது? பூதிபுரம். முதல் மாடு தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாடுதுறை சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் குப்பத்தேவன் தங்குவாமுடியா ஓட்டியர் என்ற சாரதி எட்டிச்சேரி போகு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சுருளிப்பட்டியா, திருநெல்வேலி மாவட்டம் சீவல பெரியா. பூதிபுரத்தை சேர்ந்த விஜயா. கடுமையான போராட்டம். கார்பட்டுமே கார்பட்டுமே பைக்கு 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 சந்திரா பேசுறா பேசுறா. கொடிய வாங்கிக்க கொடிய வாங்கிக்க கொடிய வாங்கிக்க கொடிய வாங்கிக்க கொடிய வாங்கிக்க. கொடி இருந்தா தான் பரிசு, கொடி இருந்தா தான் பரிசு, கொடி இருந்தா தான் பரிசு. மீண்டும் முதலாவதாக அயிலாகுடியைச் சேர்ந்த மலைச்சாமி கோனார், அயிலாகுடியைச் சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவனை சேர்ந்த சங்குவா முனி ஓட்டியிருந்த சாரதி மூகு. இரண்டாவதாக சீவலப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகா ஓட்டியிருந்த சாரதி மறுகால் தலை முருகேசன். அந்த புள்ளத்தை ஊறகட்டி வைக்கப்ப. மூன்றாவதாக தேனி மாவட்டம் பூதிபுரம் விஜய் சுருளிப்பட்டியை சேர்ந்த பாபு தேவர் ஓட்டியிருந்த சாரதி கே கே பட்டி சந்திரா. பஸ் சாரதிகளே கவனம், உங்களுக்கு வலது பக்கம் பஸ் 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 எடுத்து ரயிலா முகமது காலி சொல்லி நிற்கிறதா? கடுமையான போராட்டம் பிறகு முதலில் கொடி எடுத்த முதலாவதாக ஐநாபுரியை சேர்ந்த மலைச்சாமி கூடார் குப்பத்தேவர் கங்குவாமுடைய ஓட்டி இரண்டு சாரி எட்டு சேரு வாசலை காட்டை சேர்ந்த நீலகண்ட கார் வந்தா போட்டா தூத்து மெதுவா போட்டா தூத்து மெதுவா போட்டா. சீவலப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகா.
நாங்கள் பார்த்தவரை மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்துப்புரம் விசால் சுருளிப்பட்டியை சேர்ந்த பாபு தேவார். மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டமா?
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
எட்டுக்கேரி போகுமா? ரெண்டு உள்ளடி இறங்க முடியும் வண்டியில இருக்கா? ரெண்டு உள்ளடி மாடு மறிக்காம இறங்கி ஓட்டிக்க இறங்கி சுத்தி அடிச்சிடாத. கடுமையான ஓட்டத்திற்கு முதலாவதாக சீவலப்பேரி சீவலப்பேரி துர்காம்பிகா துர்காம்பிகா ஓட்டியிருந்த பாரதி மரு வார்த்தரை முருகேசன் பரதன் பரதான். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா திருநெல்வேலி மாவட்ட தலைவர். ஆத்தா நிக்கிறா, ஆத்தா ஸ்கூட்டி நிக்கிறது அப்படியே போயிடாமே மாடு அடிக்கிறா. முதல் மாடு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா. பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மீண்டும் நடுநாட்டில் முதலாவதாக சீவலப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகா துர்காம்பிகா சுப்பையா பாண்டிய நினைவாக. இரண்டாவதாக ஐராங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் தத்துவாபுரி பேசியிருந்த சாரதி எட்டுச்சேரியை சேர்ந்த பேசு நம்பரா. முதல் பரிசினை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சீவலப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகாவா, குப்பத்தேவன் தத்துவாபுரியா?
கொஞ்சம் போய்க்கலாங்க.
ரொம்ப பாக்குறது கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக அகிலாபுரி மலைச்சாமி கூட இரண்டாவதாக. முதலாவதாக சீவலப்பேரி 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 திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா.
ஆய மாடு பம்முது ஆளை கண்டு.
ஓட்டியிருந்த சாரதி மருகாந்தரை முருகேசன் முருகேசன் துணைச்சாரதி வரதா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அகிலாபுரி மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் தத்துவாபுரி தத்துவாபுரி அருகாமையில் குப்பத்தேவன் ஓட்டியிருந்த சாரதி எட்டுச்சேரி தேசிய.
வா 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 வா
நாங்கள் பார்த்தவரை மூன்றாவதாக சுருளிப்பட்டி பாபுத்தேவர், நான்காவதாக சாமியார்பட்டி செல்லப்பாண்டியவர், ஐந்தாவதாக திருவாரூர் ஒன்றிய தலைவர் செயலாளர் பி எம் துரைசாமி.
ஏய் ஆயா முன்னாடி நீ மட்டும் என்ன பின்னாடி போய்.
தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்ட வீடியோக்கார எத்தனை சொல்றா சொன்னா கேட்கிறாங்க. எத்தனை தடவை கத்துறது?
வா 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 அப்பா வா ஏறு ஏறு வா
வீடியோக்கார முன்னாடி வாங்க, பத்திரம் வாங்க. ஈஸ்வரனை கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.
வாப்பா வாப்பா மேலே ஏறு.
மீண்டும் முதல் பரிசினை பெறுவதற்கு பெரிய மாட்டின் முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர் காசி பாண்டியன் துர்காம்பிகா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக. மாடு மறிச்சுக்காம இறந்து ஓட்டிக்கிறா. மாடு மாறும்போது உருவட்டி வண்டியிலிருந்து இறங்கி சுத்திட்டு இருக்கக்கூடாது. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி துர்காம்பிகா, இரண்டாவதாக அரியாங்குடியை சேர்ந்த மலைச்சாமி கோனார் குப்பத்தேவன் சங்குவாபுரி. நாங்கள் பார்த்தவரை மூன்றாவதாக சுருளிப்பட்டி பாபுத்தேவர். கவனம்.
ஏய் வீடியோ அட்வான்ஸா வா.
முதல் மாடு தற்சமயம் திருநெல்வேலி மாவட்டம்
ஏய்
சீவலப்பேரி. முதல் மாடு திருநெல்வேலி மாவட்டம். நல்ல வேலையா?
ஏய் போய் தொலைங்கடா.
மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா பெரிய மாட்டின் முதல் பரிசு, நடுமாட்டின் முதல் பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி சேர்ந்த துர்காம்பிகா துர்காம்பிகா சுப்பையாப்பாண்டிய நினைவாக. இரண்டாவதாக குப்பத்தேவ கங்குவாபுரி கட்டுமாவடி அருகாமையில் உள்ள குப்பத்தேவ கங்குவாபுரி ஐயாவுடைய சேர்ந்த மறைச்சாமி கூடார்.
ஏ அட்வான்ஸா வா வீடியோ மாடு
முதல் பரிசினை பெறுவதற்கு சீவலப்பேரியை சேர்ந்த துர்காம்பிகா துர்காம்பிகா மறுகால்களை முருகேந்திர எட்டிச்ச போகுவா. அவரவர் கழுத்துல கொடி பெறுவது மாடு மறிச்சுக்கான அவருக்கு
வாயா.
மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன், எட்டு உருவாட்டி மாட்டாரு. கவனம் கவனம் கவனம். முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக ஐநாகுடி மலைச்சாமி கூடார் குப்பத்தேவ கங்குவாபுரி. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சீவலப்பேரி சீவலப்பேரி. இரண்டாவதாக ஐநாகுடி குப்பத்தேவர். இரண்டாவதாக ஐநாகுடி குப்பத்தேவர். மாடு மறிச்சு இறங்கடியா. ஏ வண்டியில இருக்க மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் பாத்தியா? மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டான். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி, இரண்டாவதாக ஐநாகுடி காட்டுக்கிறான்.
உட்கார்றா உட்கார்றா.
சீவலப்பேரி துர்காம்பிகா கார்த்திக் பாண்டியா.
இது நல்லா வந்துச்சுங்க. போன மணி நேரத்துல.